பஸ் வந்துச்சு, பஸ் வந்துச்சு. பரவாயில்ல, ஸ்பேஸ் இருக்கு.
பஸ்க்கு வந்திருக்கு. வெயிட்டிங், we are waiting. வெளியில் போகிறக்கு, டோக்கியோ போகிறக்கு எல்லாம் லைனில் தான் போகிறாங்க. டிசிப்ளின்டாக இருக்காங்க.
பஸ் ஸ்டாண்ட்
இங்கே தான் நம்ம இப்போ ஏற போகிறோமா? ட்ரெயின் வந்துருச்சு, ட்ரெயின் நிற்கிது. ஆ வந்துட்டோம்.
போயிட்டு வந்துடுவோம்.
ஆ போகலாம், உள்ள போகலாம்.
அதான் மெயின்.
கை கழுவுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறையா கை கழுவி போவோம். உள்ள போகும்போது கை கழுவும்போது வீடியோ எடுத்து பார்க்கலாம்.
நவீன் நில்லு, முன்னாடி நீ நில்லு.
எல்லாருமே வீடியோ எடுக்கிறாங்க மேரேஜ். நம்ம ஊர் குட் ஹெல்த்துக்கு, அப்புறம் happy family, business. Thank you.
Um, it seems I mentioned you have you have something which you could which you concern.
ம் ம்
Yeah, but as time goes on, I will I will pass by. So that is a good good one.
okay, thank you,
Yeah.
Thank you so much.
thank you so much. எனக்கு நல்லது வந்திருக்கு. அப்போ இதை நம்ம வச்சுக்கலாமா இல்லை அங்கே கட்டணுமா?
வச்சுக்கோ வச்சுக்கோ.
வச்சுக்கணும். ஓகே, சர்ப்ரைஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஈவினிங் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஷ்ரைன் இருக்க இடத்துல எப்படி ஒரு அழகாக பாருங்க. இந்த ஷ்ரைனுக்கு வந்துட்டோம். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு மேரேஜையும் பார்க்கக்கூடிய ஒரு இது கிடச்சிது, லக்கு கிடச்சிது. சூப்பராக இருக்குது. பார்த்துட்டும் போயிட்டுருக்கோம். பையன் டீ வாங்க போயிருக்கான். நாங்கள் அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கோம். பயங்கரமான டயர்ட், மார்னிங்லேருந்து நடந்துக்கிட்டே இருக்கோம். அதனால் டீ சாப்பிட உட்காந்துருக்கோம். பையன் டீ வாங்க போயிருக்கான். அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இப்படி.